தானியேல் uncle, தானியேல் uncle, வெற்றி வாழ்வு சீக்கிரம் சொல்லுங்க. தானியேல் uncle, தானியேல் uncle, வெற்றி வாழ்வு சீக்கிரம் சொல்லுங்க. தினமும் 3 டைம்ஸ் ப்ரேயர் பண்ணுவேன், ஹோலியா எப்பவும் பிரைஸ் பண்ணுவேன். தினமும் 3 டைம்ஸ் ப்ரேயர் பண்ணுவேன், ஹோலியா எப்பவும் பிரைஸ் பண்ணுவேன். ஃப்ரெண்ட்ஸுக்கு ஆண்டவரை விட்னஸ் பண்ணுவேன், துன்பம் வந்தாலும் ஸ்மைல் பண்ணுவேன். ஃப்ரெண்ட்ஸுக்கு ஆண்டவரை விட்னஸ் பண்ணுவேன், துன்பம் வந்தாலும் ஸ்மைல் பண்ணுவேன். தானியேல் uncle, தானியேல் uncle, வெற்றி வாழ்வு சீக்கிரம் சொல்லுங்க. தானியேல் uncle, தானியேல் uncle, வெற்றி வாழ்வு சீக்கிரம் சொல்லுங்க. தானியேல் uncle, தானியேல் uncle, line உங்களை ஹர்ட் பண்ணுச்சா? தானியேல் uncle, தானியேல் uncle, line உங்களை ஹர்ட் பண்ணுச்சா? நோ நோ, லயன் என்ன ஹர்ட் பண்ணல, என்னோட உடம்புல டேஸ்ட் பண்ணல. நோ நோ, லயன் என்ன ஹர்ட் பண்ணல, என்னோட உடம்பையே டேஸ்ட் பண்ணல. காட் வந்து லயன் வாய ஷட் பண்ணாரு, லயன் என்ன பார்த்து ஸ்மைல் பண்ணுச்சு. காட் வந்து லயன் வாய ஷட் பண்ணாரு, லயன் என்ன பார்த்து ஸ்மைல் பண்ணுச்சு. ஆஹா ஹா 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 லா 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 லா. ஆஹா ஹா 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 லா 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 லா. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். சங்கீதம் 23:6.